நம்ம தலைவர் எஸ் ஏ தங்கராஜன் சொல்லி திண்டுக்கல் நம்முடைய சிஐடியுடைய மாநில உதவி தலைவராக இருந்தார். அவர் இறந்து போயிட்டார். திண்டுக்கல்ல தோல் பதனிடும் தொழிலாளர்கள் இருக்காங்க. அந்த தோல் பதனிடும் தொழிலாளர்களை சங்கமாக திரட்டியதில் தோழர் எஸ் ஏ தங்கராஜனுக்கு மிக முக்கியமான பங்கு என்பது இருக்குது. கடைசி வரைக்கும் அந்த சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்தார். அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை ஊழியர்களையும் சங்கமாக அணி திரட்டினார். அவர் வந்து பேசும்போது கூட்டத்தில் சொல்வார், தோல் பதனிடும் தொழிலாளி எல்லாம் ரொம்ப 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 பின்தங்கிய பகுதி, மேக்சிமம் தலித் தொழிலாளிகள் தான், அவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அவர் என்ன சொல்வார்னா, நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தஞ்சு காலத்தில் ஐம்பதுலேயே சங்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஐம்பதில் நாங்கள் சங்கம் ஆரம்பிக்கும் போது தோல் பதனிடும் தொழிலாளிகளை பார்த்து நமக்கு போனஸ் வேணும், முதலாளிகளிடம் போனஸ் கேட்டு கோரிக்கை வைக்க வேண்டும் அப்படின்னு பேசுவோம். தொழிலாளர்கள் எங்கள்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, போனஸ்னால் என்ன தலைவரை அப்படின்னு கேட்டாங்க. போனஸ்னால் முதலாளி வாங்கக்கூடிய லாபத்தில் பங்கு அப்படின்னு சொன்னோம். தொழிலாளின்னா அது எப்படி முதலாளிகிட்ட போய் லாபத்திலலாம் போய் பங்கு கேட்பீங்க, முதலாளிகிட்ட இதெல்லாம் கேட்க முடியுமா, கேட்கறது தப்பு அப்படின்னு அந்த தொழிலாளிகள் வந்து பேசுனாங்க. முதலாளிகிட்ட லாபத்தில் போய் பங்கு கேட்கறது தப்பு. ஏதோ மகாராஜா நமக்கு வந்து கருணை அடிப்படையில் வேலை கொடுத்துருக்கிறாரு, அவர்கிட்ட போய் பங்கெல்லாம் கேட்குறீங்களா தலைவரை, அதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் வந்து தொழிலாளிகளுக்கெல்லாம் விளக்கமெல்லாம் சொன்னோம். அவர் பேசின காலம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அந்த கூட்டத்தில் பேசினார். இந்த வருஷம் நான் போனஸுக்கு கோரிக்கை வச்சேன், அதே தொழிலாளி முப்பது பர்சன்ட் கம்மியாக வாங்கக்கூடாதுன்னு கேட்குறான். போனஸ் கேட்பதே தப்புன்னு சொல்லி சொன்ன தொழிலாளி முப்பது பர்சன்ட் கம்மியாக போனஸ் வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு இருபத்தி மூணு சதம் போனஸ் தோல் பதனிடும் தொழிலாளிக்கு. தோல் பதனிடும் தொழிலாளி என்ன சம்பளம் வாங்குவாங்க? ஒரு நாள் சம்பளம் வந்து நானூறுரூவா ஐநூறுரூவா தான். இருபத்தி மூணு ரூபா இருபத்தி மூணு சதம் போனஸ். எவ்வளோ போனஸ் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சாதாரண ஒரு தொழிலாளி அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் ரூபா போனஸ்.
அது எப்படி அறுபதனாயிரம் டு எழுபதனாயிரம் போனஸ்னா அந்த சங்க வலு. தொழிலாளிக்கு நிர்வாகம் என்ன காசு கொடுத்தாலும் அதுக்கும் போனஸ் உண்டு. காலையில் ஒரு டீக்கும் சாயந்தரம் ஒரு டீக்கும் பத்து பத்து இருபது ரூபா கொடுப்பான். அந்த இருபது ரூபாய் சம்பளம் தான்.
Twenty twenty three percent இருபது ரூபாய்க்கு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் தான்.
ஆ இருபது ரூபாய் இருபது ரூபாய்க்கு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட். சங்கத்து வேலையை பெரும்பகுதியான தொழிலாளிகள், படிக்காத தொழிலாளர்கள், சங்கத்து வேலையே என்னன்னா முதலாளி என்னென்ன காசெல்லாம் கொடுத்துருக்காருன்னு கணக்கு போட்டு ஒவ்வொரு தொழிலாளிக்கும் போனஸ் கணக்கிடுவாங்க. அறுபதாயிரம் எழுபதாயிரம் அந்த தொழிலாளிகள் போனஸ் வாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா